இந்த நிறையா பேர் இந்த 7 நாள் இந்த சீரமை மூஞ்சியில் அப்ளை பண்ணால் வெள்ளையாயிருவோம் அப்படின்னு பேய் கதையெல்லாம் விடுவாங்க. அதை நம்பியெல்லாம் யாரும் வாங்கிடக்கூடாது. அதை நம்பித்தான் நான் வாங்கிட்டேன். இந்த சீரம் வாங்கினேன். வாங்கிட்டு 7 நாள் மூஞ்சியில் அப்ளை பண்ணேன். இருந்ததை விட கேவலமாக தான் ஆச்சு மூஞ்சியை தவிர ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை. இருக்கிறதுலே வேஸ்ட்டு ப்ராடக்ட்டுனா இதான். எவனும் வாங்கி அப்பி ஏமாந்து போயிடாங்க. ஏன்னா ஏமாந்தனால சொல்கிறேன், வாங்காதீங்க. அதே மாதிரி இன்னொன்று ஃபேஸ் வாஷ் ஒன்று கொடுத்தாங்க, காட்டுறேன். இதோ டொண்டோடைங் இந்த ஃபேஸ் வாஷ். இதை இது மூஞ்சியில் அப்ளை பண்ண வட்டியும் மூஞ்சி அப்படியே வலுவலு வலுன்னு இருக்குது. ஒரு நல்லாவே இல்லை.